தேர்தலை பிற்போடுவது தொடர்பில் ரங்கி பண்டார தெரிவித்த கருத்துக்கு எதிராக மக்கள் போராட்டக்கள பிரஜைகள் அமைப்பினர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தா முன்பாக இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் தேர்தலை நடத்துமாறு கோரியே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
මැතිවරණ කාර්යාලයට කරන බරපතල බලපෑම. ඒ නිසා මේ බලපෑම් සියල්ල ජනතාව උත්තර දෙන්න ලෑස්ති වෙලා ඉන්නේ. ඒ නිසා ජනතාව බලාගෙන ඉන්නවා මේ මැතිවරණය එනකන්.
රங்கே பண்டார அரசியலமைப்பு தொடர்பில் தெளிவூட்டுவதற்காக வந்துள்ளார். அரசியலமைப்பினை மீறி செயற்படுவாராயின் இந்த நாட்டின் பிரஜை என்ற ரீதியில் அரசியலமைப்பினை பாதுகாக்க வேண்டிய தேவை, உரிமை எமக்கு உண்டு.
මෙන්න බයිබලය.
சோசலிச ஜனநாயக குடியரசின் அரசியலமைப்பு தொடர்பில் அறிந்திருக்கவில்லையா? ரங்கே பண்டார அதனை திறந்து பார்க்கவில்லையா?
புத்தளம் எதற்கு பிரபல்யம் என அனைவரும் அறிவார்கள். அதேபோன்று அவரின் கருத்துக்களையும் மீளப் பெற வேண்டும். இதன் அருமை உணர்ந்தமையினால் ரங்கே பண்டாரவிற்கு இதனை வழங்க விருப்பமில்லை. வருடத்தின் இறுதி வரை கொண்டு செல்வார்கள்.
ඒකට ගෙනියන්න හදන්නේ ඒකයි.
போலீஸ் உத்தியோகத்தர்களை தயவு செய்து இதனை புரிந்து கொள்ளுங்கள். ஜனநாயகம் காணப்பட்டால் மாத்திரமே நீங்கள் சீருடை அணிந்து சேவையில் ஈடுபட முடியும். நீங்கள் இதற்கு வழங்கப் போகும் பதில் என்ன என்பது தொடர்பில் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ප්‍රශ්නේ රටේ ජනතාව බලන් ඉන්නවා. ඔයා මොකද්ද මේකට දෙන උත්තරය කියලා.
அவர்களை சந்திப்பதற்கு எவரும் வருகை தராமையினால் பின்னர் அவர்கள் கலைந்து சென்றனர்.